ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் ரொட்டி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது போல் செஞ்சு பாருங்கள், வீட்டில் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம் ஒரு பாத்திரத்தில். நான் இந்த கிண்ணத்தால் 3 கிண்ணம் கோதுமை மாவு எடுத்துட்டேன். தேவையான அளவு வந்து சால்ட் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கோங்க மாவை. பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு இந்த பதத்துக்கு நல்லா வந்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும் மாவு. அதுக்குள்ளே நம்ம வந்து ரொட்டியில் வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஆனியன் ரெடி பண்ணிடலாம். நல்லா பெருசு பெருசாக 3 ஆனியன் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க சின்ன சின்னதாக. ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டதும் கொஞ்சமாக கடுகு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அது வெடித்ததுக்கப்புறம் நான் வந்து பெருசு பெருசாக 3 ஆனியன் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆனியன் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆனியன் வந்து வதங்கட்டும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் செய்யுங்க. என்னுடைய வீடியோஸ்லாம் வந்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு ஆட் பண்ண வேண்டாம், சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோஸ்லாம் பாருங்கள், நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆனியன் வந்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும், ப்ரௌனிஷாக நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாய்த்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வேண்டாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. ஆனியன் இல்லைன்னா அடி பிடிக்கும். தீயாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஆனியனை நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு ஆனியன். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சப்பாத்தி மாவு எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த சைஸ் அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உருண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சப்பாத்தி செய்கிற அளவுக்கு நம்ம வந்து மாவு வந்து திரட்டி எடுத்துக்கலாம். பசங்களுக்கும் இது போல் செஞ்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு ஆனியன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதை ரெடி பண்ணி வச்சுருக்க ஆனியன் அதில் போட்டுட்டு இப்போ நம்ம அப்படியே வந்து மடித்து விட்டுக்கலாம். மடிச்சுட்டு அப்படியே திருப்பி போட்டு நம்ம கையாலே வந்து அதை வந்து தட்டி விட்டுக்கலாம். இப்போ தோசைக்கல் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அது இந்த ரோலை வந்து அது மேலே வச்சு நல்லா இது போல் வந்து தட்டி விட்டுக்கோங்க. கையால் நம்ம தட்டி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கோங்க. அது மேலே வேகட்டும். திருப்பி போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. நல்லா வேகணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நம்மளுக்கு இதுக்குன்னு தனியாக வந்து சைடு செய்யணும் அவசியம் கிடையாது. வெறும் ஆனியன் மட்டும் இருந்தால் போதும், சட்டுன்னு செஞ்சிடலாம்.
அவ்வளோ ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும். இது போல் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.